மகர ராசிக்காரர்களுக்கான பலன்கள். மகர ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியினால் என்ன பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள்? சனி மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். மூன்றாம் வீடு. இந்த மூன்றாம் வீட்டை நீங்கள் எப்படி பார்க்கணும் நீங்க கத்துக்குங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் தேடுவது என்ன நான் சொல்லட்டுமா? நான் அழகா உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமை தமிழில் சொல்லுகிறேன். சார், என்னோட பாலிசி நீங்க மனசுல வச்சுக்கங்க சார். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு மகத்தான பலன் சொல்லேன். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வந்து விட்டார். எந்த மதங்கிறது முக்கியம் இல்லை, அது சோறு போடுற சாமி. ஆனால் எத்தனை பேர் இன்னைக்கு அதெல்லாம் பண்றோம்? மேலே இடிச்சு சாரி புறா அப்படிங்கிறது எவன் இதை கண்டுபிடிச்சான்னு தெரியல. இந்த புறாவை புறா சாரி புறா. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கான பலன்கள். மகர ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியினால் என்ன பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள்? சனி மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். மூன்றாம் வீடு. இந்த மூன்றாம் வீட்டை நீங்கள் எப்படி பார்க்கணும் நீங்க கத்துக்குங்க. மூன்றாம் வீடு என்பது முயற்சி, முயற்சிக்கான இடம். இந்த முயற்சிக்கான இடத்திலே நீங்கள் என்ன தேடுகிறீர்கள் என்பதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் தேடுவது என்ன நான் சொல்லட்டுமா? நான் அழகா உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமை தமிழில் சொல்லுகிறேன். என் அன்பு பிள்ளைகளே, என் அருமை இளைஞர்களே, என் சக தோழர்களே, என்னிலும் மூத்த பெரியவர்களே, உங்கள் அத்தனை பேர்கிட்டையும் சொல்றேன். மூன்றாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது உங்க குழந்தை ஒரு 50 மார்க் எடுத்திருக்கும். அந்த குழந்தைய பிடிச்சி நீங்க என்ன திட்டுறீங்க? 50 மார்க் ஏன் 70 மார்க் ஆகலைன்னு திட்டுறீங்க. இந்த 70 மார்க் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இவ்வளோதான் அதுக்கு இதோட வேல்யூ, அதோட சரக்கு வேல்யூ இவ்வளோதான். ஆனால் அந்த குழந்தையோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா? அந்த குழந்தையோட வேல்யூ 1 கோடியை விட அதிகம். அதுதான் அந்த குழந்தையோட வேல்யூ. உங்கள் அப்பா அம்மாவோட பென்ஷன் என்னமோ வர்றது என்னமோ ஒரு 10 ரூபா, 15,000, 12,000, சின்ன காசு தான். பென்ஷன் என்னமோ சின்ன காசு தான். ஆனால் உங்கள் அப்பா அம்மான்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா? எத்தனை கோடி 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 கோடி. இது எத்தனை லூசு பயலுக்கு புரியுது? இங்கே பாருங்க, அப்பா என்ன சம்பாதிச்சாருன்னு கேட்காதீங்க. அப்பா உங்களோட இருக்காரே, அதே பெரிய சம்பாத்தியம். குழந்தை என்ன மார்க் எடுத்துச்சுன்னு கேட்காதீங்க. ஆயுசோடு உங்கள் கண்ணு முன்னாடி விளையாடுதே, இதே பெரிய பாக்கியம். இது இல்லாதவங்கள்ட்ட, இதை இழந்தவங்கள்ட்ட, இதுக்காக கஷ்டப்படுறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. எனக்கெல்லாம் எங்கள் அப்பா இல்லை, அதனால் சொல்கிறேன். எங்கள் அப்பா இறந்து போய் 12 வருஷம் ஆச்சு. அவருடைய நினைவு நாள் வரும்பொழுதெல்லாம் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக சாப்பிடாம அன்றைக்கி ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பேன். அவரை நினச்சி அழுதுகிட்டே இருப்பேன். காரணம் என்னவென்றால், அந்த அவர் இருக்கிறப்பெல்லாம் நான் அன்பு காட்டவே இல்லை. அவர் இருக்கிறப்பெல்லாம் நான் பிஸியாக படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அவர் இருக்கிறப்ப நான் அன்பு காட்டி இருந்திருக்கலாம், ஆனால் நான் பண்ணலை. இதுதான் முக்கியமான விஷயம். மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது முயற்சியையும் உண்மையிலே அந்த முயற்சியின் பயனையும் உங்களுக்கு காட்டுகிறார்கள். உலகத்திலேயே யார் பணக்காரனாவதற்கான தகுதியுடையவர்கள், லக்ஷ்மி யாரை ஆசீர்வாதம் பண்ண போறா? இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. யார் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக போறான், இந்த டண்டனகா டானா யார் மாற போறான்னா வேற யாரும் கிடையாது. எதையுமே நம்பாம தான் உழைப்பை மட்டும் நம்புறான் பார்த்தீங்களா? இவனை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது சார். இவனை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இவன் டிஸ்ட்ராக்டே ஆக மாட்டேங்கிறான். இவன் போய் புகையில போட மாட்டேங்கிறான், இவன் போய் குடிக்க மாட்டேங்கிறான், இவன் போய் யாரையாவது லவ் பண்ண மாட்டேங்கிறான், இவன் I love you உம்மானு மெசேஜ் அனுப்ப மாட்டேங்கிறான், எதையுமே பண்ண மாட்டேங்கிறான். வேலை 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 வேலை. சார், என்னோட பாலிசி நீங்கள் மனசில் வச்சுக்கங்க சார். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு மகத்தான பலன் சொல்ல, மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் வந்து விட்டார், ஜெயிக்க போறீங்க. ஜெயிக்க போறதுக்கு ஒரே ஒரு ஃபார்முலா என்ன நான் சொல்லித்தரேன் பாருங்க உங்களுக்கு. ஒரே ஃபார்முலா, ஒன்று வேலை மேலே இருங்க, இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். இதெல்லாம் ஒரு பாலிசி. ஒன்று வேலை மேலே இருங்க, இல்லை வேற மேலே இருங்கன்னு தானே சார் சொல்லுவாங்க. அது மற்றவனுக்கு, உங்களுக்கு கிடையாது. ஒன்று வேலை மேலே இருங்க, இல்லைனாலும் வேலை மேலே இருங்க. வேலை மேலே இருந்துக்கிட்டே ஜாலியாக இருங்க. நல்லா புரிஞ்சிங்க. வேலை பண்ணிக்கிட்டே ஒரு பாட்டு பாடிங்க. காலையில் எழுந்து குளிச்சு விட்டு கோயிலுக்கு போக போகிறேன் கடவுளே. சார், வேலையை ரசித்து போடணும். ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. என்றைக்குமே இந்த மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன சொல்லித் தருவார் தெரியுமா? முன்னெல்லாம் கீழே ஒரு ஸ்பேனர் விழுந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட சூப்பர்வைசர் பொண்ணு வேலுன்னு பேர், அந்த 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 ஸ்பேனர் எடுத்து மண்டையிலே டொம்முன்னு அடிப்பார். அடித்து நான் எங்கெல்லாம் அடித்து தான் சொல்லி கொடுத்தாங்க. இப்போல்லாம் வந்து சின்ன பசங்க ஸ்கூலில் டீச்சருங்க வந்து ஏதாவது பசங்களை அடித்தா கூட உடனே போய் டீச்சருக்கு மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குதுங்க. இதுங்கெல்லாம் எங்கே படிக்க போகுதுங்க இதுங்கெல்லாம். ஸோ டீச்சர் அடிக்கிறது நம்ம படிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறதுங்கெல்லாம் யாரும் நினைக்க மாட்டேங்குதுங்க. அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் வாத்தியார் சொல்லி கொடுத்த அப்ரண்டிஸ் வாத்தியார்லாம் அடித்து சொல்லி கொடுப்பாரு, இந்த கிள்ளி சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா கீழே ஸ்பேனர் விழுந்தா எடுத்து கண்ணில் தொட்டிக்க மாட்டீங்களோ சார். நல்லா புரிஞ்சுங்க, கீழே ஒரு பேனா விழுந்தா கூட நீங்கள் அந்த படிப்பை மதிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் அந்த பேனாவை எடுத்து கண்ணில் வச்சுக்கணும் சார். கண்ணில் அப்படி தொட்டு கும்பிட்டு வைக்கணும். ஏன்னா சோறு போடுற சாமி. ஒரு கேமரா அப்படி வச்சிருக்காரு, இப்போ காயம் முன்னாடி அந்த கேமரா இருக்குது, கேமரா மேலே கால் பட்டுருச்சுன்னா கேமரா தொட்டு கும்பிடணும். அது எந்த மதங்கிறது முக்கியம் இல்லை, அது சோறு போடுற சாமி. ஆனால் எத்தனை பேர் இன்னைக்கு அதெல்லாம் பண்ணுறோம்? மேலே இடித்து சாரி புறா அப்படிங்கிறது எவன் இதை கண்டுபிடிச்சான்னு தெரியல. இந்த புறாவை புறா சாரி புறா. இந்த மூன்றாம் வீட்டில் சனி பகவான் வரும்போது வேலையினுடைய உன்னதத்தை சொல்லி தருவார். நல்லா புரிஞ்சிங்க. வேலை இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. உங்கள் மரியாதை எப்போ தெரியும்? நீங்கள் சிங்கமாக இருந்து பல் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் சிங்கம்.
பிடரி மயிர் இருக்கிற வரைக்கும் தான் சிங்கம், நகம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் புலி. இதெல்லாம் பிடுங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி தான் வேலையில் இருக்கிற வரைக்கும் தான் உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்கும். நீங்கள் சொன்னாலும் 4 பேர் கேட்பான். உங்கள் குழந்தையே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தைலம் எடுத்துகிட்டு வா, அப்பா இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னால் ஐயோன்ட்டு உங்கள் கால்லாம் வந்து பிடிச்சி கொடுக்கும், உங்கள் கால்லாம் நீவிலாம் விடும். காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. வேலைக்கு போயிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி சிசுறுசெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வேலைக்கே போகாமல் நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கேளுங்க, எனக்கு கால் வலிக்குது நீ விடுங்க, சும்மா தானே உட்காந்துருக்க, நீயே போய் நீ வைக்கம்பாங்க. அப்போது சனி பகவான் வேலையினுடைய உன்னதத்தை உணர்த்துகிறார். நிறைய பேர் வேலைக்கு வரீங்க, அந்த வேலை நேரத்தில் தான் சேட்டிங் பண்ணுறீங்க, வேலை நேரத்தில் உட்காந்து இன்ஸ்டா ரீல் பார்க்குறீங்க, வேலை நேரத்தில் உங்கள் பர்சனல் லைஃப்பை நீங்கள் பார்த்துங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் வேலை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. வேலை நேரத்தில் கெட்ட வார்த்தை பேசாதீங்க, வேலை நேரத்தில் தலை சீவாதீங்க, வேலை நேரத்தில் எச்சில் துப்பாதீங்க, வேலை செய்கிற இடத்துல அந்த இதெல்லாம் சொல்லித் தருவார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கூட பழகிறவங்க கிட்ட எப்படி பேசணும், முதல்ல சக மனிதனை மதியுங்கள். எந்த அளவுக்கு நான்லாம் வந்து ஒரு சாதாரண சின்ன சின்ன சேனலை கூட என்னை பார்க்கலாம், சின்ன சின்ன சேனலை கூட என்னை பார்க்கலாம். காரணம் என்ன தெரியுமா? நான் ஒவ்வொருவரையும் மதிக்கிறேன். இன்னைக்கு அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டினில் முந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, உயர் வீரத்தில் தீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. ஆன்மீக பரிகார சேனல் இந்த வருடம் 2 மில்லியன் நீங்கள் நம்ம ஜெயிக்க போகிறோம். 2 மில்லியன் தான் வந்து முதல் சேனலாக இருக்க போகுது. எழுதி வச்சிங்க, நடக்காதுங்கிறீங்களா? நடக்கும் கண்டிப்பாக. நான் நம்புகிறேன், நடக்கும். காரணம் என்னவென்றால், ஏன்னா நான் நம்புகிறேன், நீங்களும் நம்பணும். நீ எல்லாரும் அவங்கவுங்க வேலையை நம்பணும். உங்களால் எது முடிக்க முடியலையோ அதை கனவா வச்சு அதை ஜெயிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது திமிரு. என்னால் ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற நம்ம சாரதா பாட்டி பக்கத்து வீட்டில் தான் இருக்குது, 2 சவுண்டு கொடுத்தா அதை திட்டலாம். சாரதா பாட்டியை திட்டுறதெல்லாமா ஒரு சாதனை? புரியுதா? அவங்க பையன் பாடி பில்டர் இருப்பான், அவனை திட்டி பாருங்க, அதுதாங்க சாதனை. சாரதா பாட்டி யார் வேணா திட்டலாம். அந்த மாதிரி தான் நம்மால் முடிக்க முடியாததை முடித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை சனி பகவான் உண்டாக்கி தருகிறார். மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் என்னால் இதை செய்யவே முடியாது. டாக்டர் சொல்லுவான், டாக்டருக்கு வேற என்ன வேலை? டாக்டர் என்ன சொல்லுவான்? பூ மாதிரி நடங்க, பொட்டாட்டம் நடங்க, அப்படியே பார்த்து பண்ணுங்க அம்மா. நான் அடிக்கடி என் நண்பர்கள்ட்ட ஒன்று சொல்லுவேன், இந்த உடம்பு இருக்கே, இந்த உடம்பு இப்படி கூப்பிட்டு உனக்கு என்னெல்லாம் முடியலன்னு கேளுங்க, சும்மா கேளுங்க. அதுவா எனக்கு இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, ஒரு மாதிரி இங்கே அப்படியே வேலை பிடிச்சாப்புல இருக்கு, ஒரு 24 கம்ப்ளைண்ட் சொல்லும். செருப்பாலேயே அடித்து போய் வேலை செய்யுன்னு சொல்லுங்க, கம்முன்னு வேலை செய்யும்.
உடம்பு சொல்கிறத கேட்கவே கூடாது. உடம்பு என்னைக்கு டயர்ட் ஆகுதோ அப்போ அதே தூங்கிடும். நான்லாம் 3 நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் எந்திரிச்சிருக்கேன். எனக்கு அவ்வளோ டயர்டு. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் ஸ்டெப்பாக வேலை பார்த்தேன். 3 நாள் படுத்துருச்சு. நீங்கள் சொல்லிலாம் உடம்பு கேட்காது, அது அதுவே படுத்துக்கோ. அந்த மாதிரி 3ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவானை ஒரு ரோல் மாடலாக எடுத்து வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்போ ரெஸ்ட் தேவைன்னு உங்கள் உடம்புக்கு தெரியும். அப்போ யார் சொன்னாலும் கேட்காது, அதே தூங்கிடும். அதனால் அது வரைக்கும் நீங்கள் வேலை பாருங்கள். வேலையின் உன்னதத்தை உணர்த்த போகிறார்கள். சில பேர்லாம் வேலைக்கே போக மாட்டான். நல்லா வேலைக்கு போனாலும் அங்கே போய் உரண்டெழுக்கிறது, அங்கே போய் வம்பு பேசுறது. தெரியுமா, காயமுக்கு கல்யாணம் ஆகி 2 ரொம்ப முக்கியம். போ காலைல வந்தோடனே வேலை பார்க்க மாட்டேன். தெரியுமா ராம்ஜி இருக்கார்ல, ராம்ஜிக்கு 2 பொண்டாட்டியா? ஆமாண்டா, எனக்கு 4 பொண்டாட்டிடா. எதையாவது பேசிட்டு பாருங்க. ஸோ அப்படி அதான் சிரிச்சுட்டு போயிடணும், அவ்வளோதான். வேலை பாருங்க, வேலை பாருங்க. வேலை பார்க்கறதுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்க போது வேலை மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இனிமையாவது மேனேஜர் இருந்தால் sir good morning sir, thank you sir, good morning sir சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க. எப்படி மேனரிசம், எப்படி ரிசீவ் பண்ணணும், எப்படி பேசணும், எப்படி பழகணும். பக்கத்தில் இருக்கிறவர் எங்க A4 sheet இருக்கா? சாரி சார் எங்கிட்ட இல்லை சார், சாரி சார். ஒரு சாரி, ஒரு ப்ளீஸ், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். நிறைய பேர் பக்கத்தில் கொண்ட A4 sheet கேட்டு பாருங்க, எங்க A4 sheet இருக்கா? ஆ இல்லை அப்படிம்பாங்க. அது இப்படி தான் சொல்லுவியா? அவன் இல்லைன்னு தானே கேட்குறான். சாரி சார் என்கிட்ட இல்லைன்னு சொல்லலாம்ல, சொல்ல மாட்டான். ஏன்னா இவர் சாரியே கேட்க மாட்டார், பெரிய வணங்காம முடியும் இவர். ஸோ அதனால் இதெல்லாம் மாற்றி விடுவார் சனி. நீங்களே மாற்றிக்கிறது நல்லது. இல்லைன்னா வணங்காமுடியோட கொம்பு ரெண்டுத்தையும் உடச்சி விட்டு இன்னும் 4 பேர்கிட்ட சாரி கேட்க வைப்பார். அதனால் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி மாதிரி நல்லவனே யாரும் கிடையாது. சனி நீங்கள் அவன் சொல்கிறத கேட்கலன்னா சும்மா போகிற வரவனெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவன்கிட்டலாம் சாரி கேட்க விடுவார். அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் நீங்கள் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நமக்கு வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தை நான் திட்டமிட்டிருக்கிறோம். மிகப்பெரிய பொருட்செலவில் அதற்கு உதவி செய்யுமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.